கஷ்டத்தை சொல்லணும். லஞ்சம், ரேஷன் கார்டுக்கு லஞ்சம், வீட்டில் வந்து கட்டம் போட்டு மலேரியாவுக்கு எழுதுறோம் அதுக்கு லஞ்சம், இந்த கரோனா தடைக்கு லஞ்சம், ஆர்டிஓ ஆஃபீஸில் லஞ்சம், போலீஸ் ஸ்டேஷன் லஞ்சம், எஸ்பி ஆஃபீஸ் லஞ்சம், டிஎஸ்பி ஆஃபீஸ் லஞ்சம். எங்கேயாவது இலவசமாக பேருக்கு இலவசங்களாம், ஆனால் கொடுக்குற பணத்தை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும். இந்த இன்னல்களில் இருந்தாலும் ஆற்றுல நுர வருதுங்கிறான். இந்த மாதிரி நுரையீரல் படித்தவனையெல்லாம் நீங்கள் எவ்வளோ நாளைக்கு தாக்கு பிடிக்க போறீங்க? ஒரு மந்திரிக்காவது ஜென்ரல் நாலேஜ் இருக்கா? போன வாரம் நான் சிஎஸ்ஐ மண்டபத்திலிருந்து பேசுகிறோம், சிஎஸ்ஐ மைதானத்தில் நிற்கிறோம். இயேசுநாதரை சுட்டுக் கொண்டவர் கோட்சேங்கிறான். உலகம் பூரா எல்லோரும் கொண்டாடுகிற பண்டிகை பொங்கல். இயேசுநாதரை சிலுவையை அறையப்பட்டு அவர் அழைச்சிக்கிட்டு போய் கல்வாரி மலைக்கு கொண்டு போய் கல்வாரி மலையில தான் ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரேன்னு பாடுறது அந்த இது வழியா போனதுனால அங்கே போனதுக்கப்புறம் அவர் மறைந்தார். இவன் கோட்சே வந்து காந்தியை வந்து எங்கள் மதத்தை இழிவுபடுத்தி விட்டாய் அப்படின்னு துப்பாக்கி இங்கே பிடிக்கணும். ஆகவே உங்களுக்கு அருமையான வாய்ப்பு ஆட்டோ தொழிலாளர்களே.
சார், நீங்க வண்டியில் வச்சிருங்க, நீங்க வண்டியில் வச்சிருங்க. வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். அவங்க வண்டியில் அவங்க வண்டிக்கிட்ட நிக்க சொல்லிருங்க. சார் வேண்டாம் வேண்டாம். தலைவர் மாண்பு தளபதி அவருடைய நல்ல ஆசியோடு கரூர் மாவட்ட திமுக சார்பில் சமத்துவ பொங்கல் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. கரூர் மாவட்டத்தில் உள்ள பொங்கல் திருநாளை முன்னிட்டு, Tamil புத்தாண்டை முன்னிட்டு அவர்களுக்கு சீருடை மற்றும் பொங்கல் தொகுப்புகள் வழங்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. இந்த சிறப்பு வாய்ந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஆட்டோ உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தியை நாங்கள் வழங்கியிருக்கின்றோம். கரூர் மாவட்ட திமுக மற்றும் பி செந்தில் பாலாஜி ஃபவுண்டேஷன் சார்பாக ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை மற்றும் மருத்துவத்திற்கு உதவித்தொகை வழங்குவதென தீர்மானிக்கப்பட்டு, ஆட்டோ ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்களுடைய மகன் மகள் அவர்கள் குடும்பத்தில் யார் கல்வி பயில்கிறார்களோ அவர்களுக்கு பள்ளி படிப்பிற்கு 5000 ஆண்டுக்கு உதவித்தொகையும், கல்லூரி படிப்பிற்கு 10,000 ஆண்டுக்கு உதவித்தொகையும் வழங்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளோம். வரும் கல்வியாண்டு முதல் இந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்படும்.
கரூர் மாவட்ட திமுக மற்றும் டி செந்தில் பாலாஜி ஃபவுண்டேஷன் சார்பாக ஆண்டுக்கு 1 கோடி ரூபாய் கல்வி உதவித்தொகை மற்றும் மருத்துவ உதவித்தொகை வழங்கப்படும். வரும் கல்வியாண்டு முதல் இந்த திட்டம் மக்களுடைய பயன்பாட்டிற்கு நாங்கள் எடுத்து செல்கின்றோம். கரூர், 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 கரூர். முதல் கட்டமாக இந்த அறிவிப்பு வந்து முதல் கட்டமாக கரூர், அதற்கு பிறகு மற்ற பகுதியிலிருந்து வரக்கூடிய கோரிக்கைகளின் அடிப்படையில் அதை நாங்கள் விரிவுபடுத்துவது என்பதை ஆலோசித்து முடிவு செய்வோம். ஓட்டுநர்கள் அவங்க இப்போ இன்னைக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். மொத்தம் 1 கோடி ரூபாய் கொடுக்குறோம். வேற வேற எந்த நிலைகளிலிருந்து வந்தாலும் சரி, அவங்க வந்து பூ விற்கக்கூடிய வியாபாரிகளாக இருந்தாலும் சரி, அல்லது தொழில் சம்பந்தப்பட்ட தொழிலாளர்களாக இருந்தாலும் சரி, இது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு டெக்ஸ்டைலில் வேலை செய்யக்கூடியவங்க எங்களுடைய பையனோ பொண்ணோ படிக்கிறாங்க, அவங்களுக்கு உதவி கட்டணம் செலுத்த முடியல அப்படின்னு சொன்னால், அந்த டெக்ஸ்டைலில் நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு ஒரு சான்றிதழ் வாங்கினா போதும், அவங்களையும் நாங்கள் இதில் சேர்த்துக்கிறோம். கடையில் பூ விற்கிறாங்கல்ல அவங்கள இருந்து, அதே போல் நகைக்கடைகள், துணிக்கடைகளில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், மெக்கானிக் ஷாப்பில் பணிபுரியக்கூடிய தொழிலாளர்கள், பல்வேறு நிலைகளில் பணியாற்றக்கூடிய தொழிலாளர்கள், அந்த நிறுவனத்தில் நாங்கள் இந்த நிறுவனத்தில் பணியாற்றுகிறோம் என்று அவர் அந்த கம்பெனியினுடைய லெட்டர் இருந்தால் போதும், அவர்களையும் நாங்கள் இதில் சேர்த்துக் கொள்கிறோம். ஒரு ஆண்டிற்கு 1 கோடி ரூபாய் நாங்கள் இந்த திட்டத்தில் உதவித்தொகை வழங்குகின்றோம்.